இந்த வைப்ரண்ட் குஜராத் அப்படின்ற பேரே உங்களுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியை ஊட்டக்கூடிய பேரா இருக்கும். இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டரா இல்ல குஜராத்துக்கு மட்டும்தான் பிரைம் மினிஸ்டரா அப்படின்னு சந்தேகம் வர அளவுக்கு அங்க கிடப்பாரு. மோடியை குற்றவாளி இல்லை என்று சொல்வதற்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு மாநாடு தான் அந்த முதலீட்டாளர் மாநாடு வைப்ரண்ட் குஜராத். tamilnadu என்ன பண்ணிரும் பாப்போம் அப்படின்னு சொன்னவன் பூரா வாயை மூடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான். 6.75 லட்சம் கோடி வந்துருச்சா ஒரு குட்டி மாநிலத்துக்கு அப்படின்னு கதறிட்டு இருக்கு சங்கி கும்பல் ஒரு பக்கம். வணக்கம் தோழர்களே, வைப்ரண்ட் குஜராத் என்ற பேர்ல முதலீட்டாளர்கள் மாநாடு குஜராத்ல நடக்குதுங்க. அங்க யாரு தலைவர்? வழக்கம் போல நம்ம 56 இன்ச் மோடிஜி தான் தலைவர். அங்க செத்தாலும் அவர் தான் தலைவர், பொழைச்சாலும் அவர் தான் தலைவர், மாநாடு நடந்தாலும் அவர் தான் தலைவர். ஏன்னா அது அவர் ஊரு அப்படின்னு சொல்லுவாரு. நமக்கு பல நேரம் சந்தேகம் இருக்கும், இவர் ஜி இந்தியாவுக்கே பிரைம் மினிஸ்டரா இல்ல குஜராத்துக்கு மட்டும்தான் பிரைம் மினிஸ்டரா அப்படின்னு சந்தேகம் வர அளவுக்கு அங்க கிடப்பாரு. சரி இருக்கட்டும், இந்த வைப்ரண்ட் குஜராத் அப்படின்ற பேரே உங்களுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியை ஊட்டக்கூடிய பேரா இருக்கும். வர்றேன் அதுக்கு. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல 2 நாள் வந்து முதலீட்டாளர்கள் மாநாடு அடிச்சு ஓட விட்டாங்க tamilnadu அரசு. இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுல ஹைலைட் எது, ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம் எது நடந்துச்சு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, PTR Palanivel Thiagarajan அவர்களை சந்திப்பதற்கும் அவருடைய பேச்சை கேட்கறதுக்கும் நூத்துக்கணக்கில் குவிஞ்ச ரசிக பெருமக்கள், அரசாங்கம் போலீஸ்காரங்களாலேயே அவங்களை கட்டுப்படுத்த முடியாம திண்டாடி போய் ஒரு கட்டத்துல அவர் பேசி இருந்த அரங்கத்தினுடைய கதவுகளை எல்லாம் அடைச்சு உள்ள உட்கார நிலைமைக்கு ஆயிருக்கு. இது பயங்கர சுவாரஸ்யமா அங்க பேசப்பட்ட தகவல். இப்ப வைப்ரண்ட் குஜராத்துக்கு வருவோம். வைப்ரண்ட் குஜராத் என்ற பேரை நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது முதலீட்டாளர்கள் மாநாடு மட்டும் இல்ல, மோடியை காப்பாற்றிய மாநாடும் அதுதான். மோடியை குற்றவாளி இல்லை என்று சொல்வதற்காக திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு மாநாடு தான் அந்த முதலீட்டாளர் மாநாடு வைப்ரண்ட் குஜராத். இதுக்குள்ள இன்னொரு அரசியல் இருக்குங்க. 2002 குஜராத் படுகொலையின் போது, இனப்படுகொலையின் போது, இன அழிப்பை செய்த போது அமெரிக்காக்குள்ள மோடி வந்துடவே கூடாது அப்படின்னாரு. மோடி குஜராத்தினுடைய சீஃப் மினிஸ்டரா அப்ப இருந்தார். அமெரிக்காக்குள்ள கால் வைக்க முடியாது, நீ ஒரு கொடூரமான கொலகார அப்படின்னு சொல்லி இருந்தது அமெரிக்கா. பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகுதான் அவர் அமெரிக்காக்குள்ளே நுழைய விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியா முழுவதும் கொந்தளித்து மோடிக்கு எதிராக திரண்டு நின்றிருந்த காலம் அது. அப்போ மோடி கையறு நிலையில ஐயோன்னு போது அவரை தூக்கி விடுவதற்காக உருவாக்கப்பட்டதான் வைப்ரண்ட் குஜராத் என்பது. இதை யார உருவாக்குறாங்க? அதானி. அதானி தான் இந்த மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்றாரு. இந்தியா முழுவதும் இருக்கிற முதலாளிகளோடு பேசி இந்த மீட்டிங்க்கு ஏற்பாடு பண்ணி வைப்ரண்ட் குஜராத்ல முதலீட்டாளர்கள் எல்லோரும் சேர்ந்து மோடியை உயர்த்தி பிடிக்கிறார்கள். அதுவரை இருந்த அந்த கரும்புள்ளி ரத்தக்கரையெல்லாம் தொடச்சதே இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு தான். அங்கதான் இவரை பிரைம் மினிஸ்டரா கொண்டு வரணும் அப்படின்னு முத முதல்ல பேச ஆரம்பிச்சதும் அந்த மாநாட்டுல தான். இதனால்தான் அதானிக்கு நான் உசுர விடுறாரு மோடி. ஒட்டுமொத்த சமூகமும் புறக்கணிச்ச போது எனக்காக ஒருத்தர் நின்னு 15,000 கோடியை முதலீடு பண்ணி என் மானத்தை காப்பாத்தி என்னை மனுஷனாக்கினாரியா அப்படின்ற அடிப்படையில தான் இன்னைக்கு வரையும் மொத்த இந்தியாவையும் மொத்தமா குத்தகைக்கு விட்டுருக்கிறாரு அதானிக்கு, மொத்தமா எழுதி கொடுத்திருக்காரு அதானிக்கு. இந்த மாநாடு தான் இன்னைக்கு நடக்குது. அதுக்குதான் பிரைம் மினிஸ்டர் போய் முன்னால உட்கார்ந்து இருக்கிறாரு. ஒட்டுமொத்த முதலாளிகளும் அங்க போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தமிழ்நாட்டினுடைய முதலீட்டாளர் மாநாடு ஒரு ஹைலைட்டான மாநாடா நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா சில மாற்றங்களை, சில முக்கியமான முடிவுகளை இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் எடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல இந்த மாநாடு 5.5 லட்சம் கோடி தேரும், அதுதான் இலக்கு என்றுதான் இந்த மாநாடு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த 2 நாள் முடிவடைந்த போது 6.64 லட்சம் கோடி கிடைச்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்ததை விட 1 லட்சம் கோடி கூடையே கிடைச்சிருக்கு நமக்கு. அப்ப அந்த அளவுக்கான வேலைகள் இங்க நடந்திருக்கு. எதிர்பாராத திடீர் முதலீடுகள்லாம் இங்க வந்தது. இப்ப முதலீடுகள் வந்ததுல இங்க பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த முதலீட்டுக்குள்ள நாம் செய்த சமூக நீதி சீர்திருத்தம் ரொம்ப முக்கியமானதா பார்க்கப்படுகிறது. டாடா ஒரு முக்கியமான வேலையை செஞ்சிருக்கிறாங்க. 10,082 கோடி ரூபாய் முதலீடு பண்ணியிருக்காங்க. இந்த முதலீட்டுல 50% பெண்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று ஒப்பந்தமாயிருக்கு. இந்த தொடங்கப்படுகிற இந்த நிறுவனத்துல 50% பெண்களுக்கு, 5% பால் புதுமையினருக்கு. அது பால் புதுமையினர்னா யார் அப்படின்னா திருநங்கைகள், திருநம்பிகள், ஓரின பால் விருப்பமுடையவர்கள், இப்படி எல்லாரும் சேர்த்ததான் அந்த பால் புதுமையர். இந்த பால் புதுமையர் அத்தனை பேருக்கும் 5% வேலை வாய்ப்பை வழங்குவதற்கு ஒப்பந்தம் ஆகி இருக்கிறது. இது ஒரு பெரிய மாற்றமாக கருது. சமூகத்துல நலிந்திருக்கிற சிறுபான்மையாக இருக்கிற எந்த மனிதர்களையும் விட்டு விடாம அவர்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இதுல இருக்கிறாங்க. இதுல என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அப்ப நிறைய பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற போது குடும்பத்தினுடைய பொருளாதார நிலைமை வலுவாகும், உயரும். இதுல அந்த குடும்பத்தினுடைய வாங்கும் சக்தி உயரும், அந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கும் இல்லையா? அதனால 50% பெண்களுக்கு. அதே மாதிரி திருநங்கைகள் கடை கேட்பதும் பிச்சை எடுக்கிறது, கடை கேட்பதும் அல்லது பாலியல் தொழிலும் செய்வதுதான் இன்னைக்கு முதன்மையா இருக்கிற சூழல்ல வேற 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 வேலைகளை தேடிக்கொண்டிருக்கிற பெண்களுக்கு, திருநங்கைகளுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ இந்த வாய்ப்பை tamilnadu அரசு ஒப்பந்தப்படி கையெழுத்து போட்டு இருக்கிறது என்பது ஒரு முக்கியமான செய்தியா நம்ம பார்க்கிறோம். முதலாவதா எல்லா முதலீடுகளும் தலைநகரங்கள்ல தான் குவியும், ஒரே இடத்துல குவியும். அப்ப ஒட்டுமொத்த tamilnadu புலம்பெயர்ந்து தலைநகரத்துல வந்து உட்காரும். இதுல மக்கள் அடர்த்தி ஆவாங்க, அடிப்படை வசதிகள் எவ்வளவு பண்ணாலும் பத்தாக்குறையா போயிட்டு இருக்கும். இது ஒரு பெரிய நீண்ட காலமாக ஒரு சிக்கலாக தமிழ்நாட்டுக்கு இருந்துச்சு. இப்ப அரசு என்ன பண்ணி இருக்கிறாங்கன்னா, கோயம்புத்தூர்ல தனியா, அங்க இருக்கிற திருப்பூர்ல தனியா, இந்த பக்கம் மதுரையில தனியா, திருச்சியில தனியா, திருநெல்வேலியில தனியா, இப்படி தனித்தனியா பிரிச்சு போட்டு அங்கங்க தொழில் நிறுவனங்களை உருவாக்குவதற்கான ஒப்பந்தத்தை செய்திருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியமானதா பாக்குறோம். இப்ப தூத்துக்குடியில நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னா அங்க இருக்கிற திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிற தென்காசி போன்ற பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்களுக்கு அங்க வேலை வாய்ப்பு. மொத்தமா ஓரிடத்துல வந்து ஜனத்தொகை குவியறதுக்கு பதிலா tamilnadu அரசு என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா இந்த எல்லா பொருளாதாரத்தையும் பரவலாக்குகிற ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். இது இன்னொரு முக்கியமான விஷயமா இந்த மாநாட்டுல நம்ம பார்க்கப்பட வேண்டிய விஷயம். 216 அமர்வுகள், 170க்கும் மேற்பட்ட உலகம் அளவுல பாப்புலரா இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் திறமையான வழிநடத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறவர்கள் வந்து பேசி இருக்கிறாங்க இந்த தொழில் முனைவோர்கள்ட்ட. குட்டி குட்டி தொழில் முனைவோர்கள் ஆரம்பிச்சு பெரிய முதலீடு வரை வந்து குவிஞ்சிருக்கு இங்க. இதுல திருநங்கைகளையும் அழைத்து பேச வச்சிருக்காங்க. நம்மளுடைய தோழி பிரியா பாபு வந்து பேசியிருக்கிறாங்க. அவங்க ஒரு செஷன்ல பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான வாய்ப்பு இதுவரையும் திருநங்கைகளுக்கு கொடுக்கப்பட்டதில்லை. இப்படி ஒரு சமூகம் இருக்கு அப்படின்றதே நம்ம மறுத்துட்டு தான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா tamilnadu அரசு திருநங்கையர்கள் இருக்கிற முக்கியமாக டிரான்ஸ்ஜெண்டருக்கான மேகசின் நடத்துற, டிரான்ஸ்ஜெண்டருக்கான பதிப்பகம் வைத்திருக்கிற பிரியா பாபு அவர்களை அழைச்சிரும் போது ரொம்ப தெளிவா மக்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தொழில் முனைவோர் நாங்கள் எப்படி திருநங்கைகளை திருநம்பிகளை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்று நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும் போது இவர் பல விஷயங்களை பேசினதா வந்து பகிர்ந்துகிட்டாங்க என்கிட்ட. அதுல முக்கியமான விஷயம்னா திருநங்கைகள் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு, தொழில் நடக்கிற இடத்துல ஒரு ஒரு கம்பெனிக்குள்ள திருநங்கைகளை எப்படி மக்கள் பாக்குறாங்க, அப்ப தொழிலாளர்களுக்கு எப்படி நம்ம விழிப்புணர்வு கொடுக்க வேண்டியிருக்கு, இவங்களுக்கு செப்பரேட்டா என்னென்ன அடிப்படை தேவைகளை நம்ம உருவாக்கி கொடுக்க வேண்டியிருக்கு, என்ன மாதிரியான வேலைகள் எல்லாம் திருநங்கைகள் திருநம்பிகள் திருநர்கள் மிகப்பெரிய அளவுல பயன்படுவாங்கன்ற வகையில் நிறைய கேள்விகளை மக்கள் கேட்டிருக்கிறாங்க. அதுல இவங்க நிறைய பதில்கள் சொன்னதுல பல கம்பெனிஸ் நாங்க வந்து திருநங்கைகளை எடுத்துக்கிறோம், நீங்க எங்களுக்கு வந்து கொஞ்சம் திருநங்கைகளை ஐடென்டி பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சோ இது ஒரு வகையான மாற்றம். வெறும் ஒரு முதலீடை ஈர்ப்பது என்பது பொருளாதாரத்தை வளர்க்கிறது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமூகத்திற்கான பொருளாதார வளர்ச்சியையும் மேம்படுத்துவது. அந்த வழியில ரொம்ப அழகா இந்த வேலையை பார்த்திருக்காங்க. அதுக்கே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, ரொம்ப உணர்வுபூர்வமான விஷயமா இருந்தது. இந்த மாநாடுகள் நடக்கிற போதுதான் நம்ம PTR Palanivel Thiagarajan அவர்கள், உங்களுக்கு தெரியும், tamilnadu ல அவர் மேல ஒரு பெரிய லவ் இருக்கு மக்களுக்கு. ஏன்னா அவர் நெத்திக்கு நேரா உண்மையை போட்டு உடைச்சிருவார். அது மட்டும் இல்லாம ஜக்கிய ஓட விட்டவரு, காவிகளை கதற விட்டவரு அப்படின்னு பல அடைமொழி அவருக்கு உண்டு. ஏன்னா பாரம்பரியமாக அவர்களுக்கு அரசியல்ல ஒரு பெரிய சமூக நோக்கத்தோட அரசியல்ல அவங்க குடும்பமே இருந்திருக்கு. அதுவும் டெல்லியில போய் அதுவும் GST கூட்டத்துல எல்லாம் கதற விட்டவர்ல ஒருத்தர் தான் இவர் PTR Thiagarajan அவர்கள். அவர் வந்து இந்த கூட்டத்துல வந்து கலக்க போறாரு, எக்கனாமிக்ஸ் பத்தி பொருளாதாரம் குறித்து பேச போறாரு, பொருளாதார திங்கிங் எப்படி இருக்கணும்னு பேச போறாருன்னு அங்கதான் கூட்டம் அள்ளுதான். பல அரங்குகள் இருக்கும், ஒரே அரங்க வச்சு இப்படி எல்லாரும் உட்கார மாட்டாங்க, பல அரங்குகள் இருக்கும். அந்தந்த அரங்குல ஒரு ஒருத்தருக்கு அந்தந்த முக்கியமான ஆளுங்க பேசுவாங்க. எந்த அரங்கத்துக்கு போகணும்னு விருப்பப்படுறாங்களோ அந்த அரங்கத்துக்கு போய்க்கலாம், அதுக்கான வழிகாட்டுதல் கையில இருக்கும். அப்ப போறவங்க முதலீட்டாளர்கள் அல்லது அங்க போய் அந்த கூட்டத்துல கலந்துக்க போயிருக்கிற பொதுமக்கள் யார் வேணாலும் எந்த அரங்கத்துல போய் அவங்க பேச்ச கேட்கலாம், அவங்ககிட்ட கேள்வி கேட்கலாம். இது மாதிரி தான் ஏற்பாடாயிருந்தது. அப்படி இருக்கும்போது PTR Palanivel Thiagarajan பேசுறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த அரங்கத்துக்குள்ள எக்கச்சக்கமா கூடி இருக்கிறாங்க. சீட்டு நிறைஞ்சு போய் கொஞ்சம் பேர் நிக்கிறாங்க, எல்லாம் இது பண்ணிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து காவல்துறையால இவங்களை சரி பண்ண முடியல. அங்க வந்து பாதுகாப்புக்கு நின்று இருந்த நண்பர்களால இவங்களெல்லாம் போங்கன்னு சொல்ல முடியல, வாங்கன்னு சொல்ல முடியல, இடமும் இல்ல. இப்படியான ஒரு கசகச சூழ்நிலையே ஆயிப்போச்சான். அவ்வளவு தூரம் இவர் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவாரியா, இவர் ஏதாவது ஒண்ணு பேசிடுவாரியா அப்படின்னு அவர் பேச்சை கேட்கறதுக்கு மொத்த கூட்டமா அங்க முண்டி அடிச்சு போயிருக்குங்க. வேற வழியே இல்லாம ரகசிய கூட்டத்தை நடத்துவர போல எல்லா டோரையும் அடைச்சு சுத்தில ஆள் நின்னுகிட்டு உள்ள ஆளை விடாம பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு பேசுங்க சார் போதுன்ற அளவுக்கு அந்த கூட்டமே வந்திருக்கு. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, பொருளாதாரம் குறித்த ஆழ்ந்த அறிவு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுக்குள்ள இதுவரை எவ்வளவு கடன் இருந்தது, என்னென்னலாம் பண்ணி வச்சிருந்தாங்கன்னு வெள்ளை அறிக்கை கொடுத்தவர் தான் இந்த பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். அடிச்சு கொடுத்தாங்க, வெள்ளை அறிக்கையே கொடுத்தாரு. என்னென்ன தப்பு நடந்துட்டு இருக்குன்னு மொத்தமா எடுத்து போட்டாரு, எவ்வளவு கடன் இருக்குன்னு மொத்தமா எடுத்து போட்டாரு. அது மட்டும் இல்ல, ஜிஎஸ்டியால tamilnadu எப்படி பாதிக்கப்படுதுனாரு. ஜிஎஸ்டி முகமை கிட்ட நம்முடைய அம்மா நிர்மலா சீதாராமன் வாங்க முடியாத அத்தனை தரவுகளையும் போய் பேசி வாங்கிட்டு வந்தாரு. இப்ப நம்ம ஒருத்தருக்கு பணபலன் கொடுக்க போறோம், ஒருத்தருக்கு பயனாளியா ஒருத்தருக்கு அரசு உதவி செய்ய போகுதுன்னா எந்த அடிப்படையில உதவி செய்யலாம், எவ்வளவு பேர் அப்படி பயனாளிகளாக இருக்கிறாங்கன்னு ஒட்டுமொத்த சீட்டையும் வாங்கிட்டு வந்து உட்காந்து கணக்கு போட்டு வேலை பார்த்தவர் தான் அவரு. சோ அவர் என்ன பேச போறாருன்னு நினைச்சு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒட்டுமொத்த கூட்டமும் போய் முதலீட்டாளர் மாநாட்டுல கதற விட்டு இருக்கிறாங்க அப்படின்னா பாத்துங்களேன். அவ்வளவு மக்கள் அவருடைய பேச்சின் மீது ஒரு நம்பிக்கையும் ஏதாவது பேசுவாருன்ற ஒரு ஆர்வமும் போய் நின்று இருக்கிறாங்க. இதுல என்ன அப்படின்னா கூடுதலான தகவல் என்ன அப்படின்னா, 50க்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய தொழில் அதிபர்கள் வந்து கலந்துகிட்டாங்க. ரொம்ப ஈஸியா அவங்க எல்லாரும் வந்து சின்ன சின்ன அமௌண்ட்ல கூட ஒரு சின்ன சின்ன தொழிலை பரவலாக tamilnadu முழுவதும் தொடங்குறதுக்கான சூழலை பேசி தெளிவுபடுத்தி ஒப்பந்தமாக கையெழுத்து போட்டு போயிருக்கிறாங்க. அதனாலதான் நமக்கு 6.75 லட்சம் கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு. இதுல கூடுதல் என்ன அப்படின்னா, இன்னொரு சூப்பரான ஒரு முயற்சி என்ன அப்படின்னா, நாடாளுமன்றத்துல இருக்கிற மாதிரியான எக்யூப்மெண்ட்ஸை பயன்படுத்தினது. உங்க தாய்மொழியை செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வந்து உங்க தாய்மொழியிலே கேட்கும். இப்ப முதலமைச்சர் தமிழ்ல பேசினா கூட நீங்க வந்து வேறு ஒரு மொழியில, ஒரு சைனீஸ் மொழியிலயோ ஒரு வேற எந்த மொழியில பேசணும்னா உங்களுக்கு அந்த மொழியிலே கேட்கும். இந்த ஏற்பாடு இன்னும் லெகுவாகி இருக்கிறது முதலீட்டாளர்களுக்கு. அவங்க அவங்க தாய்மொழியிலே என்ன பேசுறாங்கன்றத தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. இது மட்டும் இல்லைங்க, அம்பானி வேற இடையில வீடியோ இதுல வந்து பயங்கரமா வீடியோ அனுப்பி பயங்கரமா பாராட்டி இருக்காரு. tamilnadu பெரிய தொழில் புரட்சியில வந்திருக்கு, மிகப்பெரிய தொழில இதாயிருக்கிறாங்க, நாங்க வந்து தொடர்ந்து tamilnadu டோடு கைப்பிடிச்சு நடக்கணும்னு ஆசைப்படுறோம், tamilnadu நல்ல வளர்ச்சி பொருளாதாரத்துல இருக்கு அப்படி இப்படின்னு அவர் வேற தனியா ஊட்டி இருக்கிறாங்க. ஏற்கனவே சங்கி பயலுங்க கதறுவானுங்க, இதையும் சேர்த்து கேட்டுட்டு கதறு கதறுன்னு கதறி இருக்கானுங்க. tamilnadu என்ன பண்ணிரும் பாப்போம் அப்படின்னு சொன்னவன் பூரா வாயை மூடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறான். 6.75 லட்சம் கோடி வந்துருச்சா ஒரு குட்டி மாநிலத்துக்கு அப்படின்னு கதறிட்டு இருக்கு சங்கி கும்பல் ஒரு பக்கம். அங்கேயும் வந்து ஓட்டு கேட்கிற மாதிரி பெருமைகளை, பிஜேபியினுடைய பெருமைகளை பேசினாரு பியூஷ் கோயல். ஆனாலும் தமிழ்நாட்டினுடைய அசுர வளர்ச்சியையும் பார்த்து அவர் பேசுறாரு, கொண்டாடி எல்லாத்தையும் பேசிட்டு போயிருக்காரு. ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய முதலீட்டாளர்கள் மாநாடு நம்ம நினைச்சதை விட 1 லட்சம் கோடி கூடுதலா இருக்கு. பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை நேரடியாகவும் பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை மறைமுகமாகவும் உருவாக்க போகுது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கிறாங்க. எனக்கு இதுல இன்ட்ரெஸ்டா இருந்தது பெண்களுக்கு 50% வேலை வாய்ப்பும், திருநங்கையர்கள், திருநம்பியர்கள், ஓரின சேர்க்கையாளர்கள் இவங்களுக்கெல்லாம் பால் புதுமையினருக்கான 5 விழுக்காடு வேலை வாய்ப்பு அப்படின்றது ஒரு தனியார் நிறுவனத்துக்குள்ள இதை நீங்க செய்யணும்னு உருவாக்குறது இருக்குல்ல, அதுதான் சமூக நீதியை நான் பாக்குறேன். எனக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. வழக்கம் போல PTR Palanivel Thiagarajan நமக்கு ரொம்ப பிடிச்சமான மனுஷன். அவருடைய பேச்சை வந்து கேட்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்தாங்க அப்படின்னா ஒரு ஓரமா உட்கார்ந்துருக்காரோ அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்த நேரத்துல அவர் பார்க்க மக்கள் காட்டினது அவருக்கு பெரிய ஒரு ஆறுதலாகவும் ஒரு பெரிய நம்பிக்கையாகவும் இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.